காவல்துறை அனுமதியின்றி இன்னைக்கு நீங்க போராட்டம் நடத்த போறதுனால உங்களை கைது பண்றதுக்கு காவல்துறை தயாரா இருக்கு.
கைது பண்ண
புதுசு இல்லையே. நேற்று சௌமியாவை கைது பண்ணாங்க, இதுக்கு முன்னாடி தமிழிசையை கவி கைது பண்ணாங்க. கைது பண்ணுறது புதுசு கிடையாது. அதான் சொல்லிட்டேன், ஜனநாயக ரீதியாக எதுவுமே இன்னைக்கு தமிழகத்தில் நடக்கலை. கைது பண்ணால் பண்ணட்டும், பார்க்குறோம்.
மேம், பாஜக மாநில தலைவரை மாற்றுவதற்கான வாய்ப்புகள் எதுவும் வந்திருக்கா? ஏன்னா இப்போ வந்து இவர் கிஷன் ரெட்டியை வந்து தேர்தல் இங்கே வந்து அதிகாரியாக
ஒன்றுக்கு ஒன்று, ஒன் ப்ளஸ் ஒன் எப்போவுமே டூ தாங்க. One plus one is equal to eleven. யாருமே வந்து முடிவுக்கு வந்துடாதீங்க.
மேம், தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. இந்த டைம் நேற்று வந்து முதல்வர் வந்து மகளிர் திறன் மேம்பாட்டு மையம் ஒன்று இது தமிழ்நாடு முழுவதும் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதான் நான் சொன்னேனே, பார்க்கும்போது எதுக்கு பண்ணுறாங்கன்னா, நீங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பை உங்களால் தர முடியலன்னா இன்னைக்கு பெண்களுக்காக நீங்கள் மையம் திறக்க திறப்பு விழா கொண்டாடுறீங்க. தெளிவாக இருக்கட்டும், என்ன செய்ய போகிறோம், என்ன பண்ண போகிறோம். முதல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கட்டும். பெண்களுக்கு ஒரு வன்கொடுமை நடந்தால் அது எந்த வித மாநிலம் இருந்தாலும் எல்லை மீறி நம்ம தமிழகத்தில் மட்டுமில்லை, நம்ம இந்தியாவில் எந்தெந்த பார்டர்ஸ் இருக்கோ ஸ்டேட் வைஸ் அது எல்லாமே தாண்டி நம்ம குரல் கொடுக்கணும். பெண்ணுக்கு வந்து இந்த மாதிரி வன்கொடுமைகள் நடக்கும்போது ஒரு பெண்ணுக்கு நடந்திருக்கு, அவள் எந்த ஜாதி சம்மந்தப்பட்டது, எந்த மதத்தில் சம்மந்தப்பட்டது, எந்த க ஒரு ஒரு கட்சி ரீதியாக சம்மந்தப்பட்டிருக்கானா அதெல்லாம் பார்க்கக்கூடாது. பெண்ணுக்கு ஒரு வன்கொடுமை நடக்கும்போது, இந்த மாதிரி தாக்குதல் நடக்கும்போது அதை ஒட்டுமொத்தமாக ஒரு பெண்ணுக்கு எதிராக ஒரு செயல் இருக்குதான் நம்ம பார்க்கணுன்னு தவிர அங்கே தான் அரசியல் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்வேன்.
மேம், இந்த மலையாளம் இண்டஸ்ட்ரியில வந்து ஹேமா கமிட்டி வச்ச மாதிரி.
இங்கே அது பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் இன்டர்வியூக்கு வரல தம்பி.
மேடம், இந்த பாலியல் வன்கொடுமைக்கு இந்த இந்த குற்றங்களுக்கு எதிராக vijay வந்து குரல் கொடுத்துருக்காரு, அதை எப்படி மேடம் பார்க்குறீங்க?
எல்லாரும் கொடு குரல் கொடுக்கணும். இந்த vijay மட்டும் கொடுக்கக்கூடாதுங்கிறது கிடையாது, எல்லாமே குரல் கொடுக்கணும். குரல் மட்டும் கொடுக்கக்கூடாது. நீங்கள் அடுத்தது என்ன செய்ய போறீங்க அதுதான் முக்கியம்.
மேம் மேம் இந்த எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற ஒரு ஒரு இது இருக்கு. உங்களுடைய எதிரி வந்து திமுக தான், விஜயோட எதிரியும் திமுக தான் அவர் அறிவிச்சிருக்காரு. எதிரி எதிரியும் நண்பராக வாய்ப்பு இருக்கு அந்த நீங்க இந்த.
யாருக்கு தெரியும்? அது வந்து மேலிடத்துல மா மாநில தலைவரும் இல்லை டெல்லியில் இருக்கிறது அவங்க தான் பதில் கொடுக்கணும், நான் கொடுக்கக்கூடாது.